வணக்கம் பாலமுருகன். இந்த கோமாளி மண்டையன் இருக்கான் பார்த்தீங்கல்ல சீமான், அவனுக்கு வாயில தான் சனி இருக்கு அப்படிங்கிறத நாம ஆரம்ப காலகட்டத்திலேருந்தே சொல்லிக்கிட்டு இருந்தோம். ஆனால் பின்புலம் மிகவும் ஸ்ட்ராங்காக இருக்கின்ற காரணத்தினால் நாம் என்ன வேண்டுமானாலும் பேசிக்கொண்டிருக்கலாம், இங்கே கேட்பதற்கு நாதியே கிடையாது அப்படிங்கிற மமதை மற்றும் செருக்குல அந்த சீமான் மற்றும் அல்லக்கை ஜால்ராக்கள் இருக்காங்க பார்த்தீங்களா, ஜாஸ்தியா பேசிட்டு இருந்தாங்க, ஜாஸ்தியா செயல்பட்டு இருந்தாங்க. அத்தனைக்கும் ஆப்படிப்பதற்கான ஒரு பயங்கரமான நாள், சூப்பர் நாள் வந்துருச்சு. அதுதான் ஐபிஎஸ் வருண் அவர்கள் கொடுத்திருக்கக்கூடிய ஆப்பு. அந்த ஆப்பு இன்னைக்கு ஏழு பக்க அறிக்கையை வந்து அவ செவுல்லையே அடிக்கிற மாதிரி மிக தெளிவாக அடிச்சிருக்காங்க. இந்த விவரம் கூட தெரியாம இந்த குருட்டு ஜாம்பிஸ் இருக்காங்க பாத்தீங்களா, மறுபடியும் யாருக்கிட்ட எவருக்கிட்ட அப்படின்னு வெறுந்தொடையை தட்டிக்கிட்டு வீணா போறதுக்கு கங்கணம் கட்டிட்டு அலைகிறாங்க. என்னங்கிறத பாருங்க.
அவர் வந்து அண்ணன் வந்து நூற்றி முப்பத்தெட்டு வழக்கில் இருக்காரு. அதை அதிகமாக்கி இரநூறு ஆக்கிடுவோம்னு நினைக்கிறாரு. நான் பார்க்காத வழக்கா தம்பி? நீ எஃப்ஐஆர் போடு, என்ன தேவை போடு.
அதாவது ஒரு தலைவன், ஒரு தலைமை, ஒரு கட்சி அப்படிங்கிறது இங்க தமிழ்நாட்டுல கடந்த நூறு ஆண்டுகளாக ஒரு வரையறைக்கு உட்பட்டிருக்கு. அந்த வரையறை நாள் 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 போக நாள் போக என்ன மாறிக்குன்னா ஒரு வரலாறாக மாறி ஒரு பாடத்திட்டமாக ஒரு கற்றுக்கொள்ளக்கூடிய அரசியல் அறிவியல் அப்படிங்கிற அளவிற்கு நமக்கு இன்னைக்கு பாடங்களாக இதற்கு முன்னால் இருக்கக்கூடிய அரசியல் வாழ்வு, அங்க இருக்கக்கூடிய தலைவர்களுடைய செயல்முறைகள் எல்லாம் இன்னைக்கு நம்ம கத்துக்கிட்டு வரோம். ஆனா இந்த தமிழ் சமூகத்துல நாய்களுக்கும் பன்றிகளுக்கும் இடம் எப்பவுமே இங்க இருக்கு. அதுவும் பன்றிகள் கேடுகட்ட இருக்கிறதுலே கேடுகட்ட எச்சைகளை தின்னக்கூடிய பன்றிகளும் தமிழ் சமூகத்துல இருக்கு. அப்படி ஒரு கேடுகட்ட பன்றி யாருன்னு கேட்டா இந்த சைமன்கிற பன்றி தான். இந்த சைமன்கிற பன்றி கடந்த பதினான்கு ஆண்டுகளாக சோத்தை மட்டுமே தின்ன மாட்டேன்னு கங்கணம் கட்டி கொண்டு அந்த நார வாயில தின்னுக்கிட்டு அவ்வளவு தூரம் அவதூறுகளையும் கொச்சையான வார்த்தைகளையும் திமிர்வாத பேச்சுகளையும் தொடை தட்டிய கேடுகட்ட கோழைத்தனமான மன்னிப்பையும் அறிவித்துக் கொண்டிருக்கக்கூடிய இந்த சைமனை நாம் எல்லாம் பார்ப்பதற்கும் பேசுவதற்குமே அருவருப்படையக்கூடிய சூழ்நிலையில் இங்கே இவர்களை இயக்கிக் கொண்டிருக்கக்கூடிய நாக்பூர் முதலாளிகள் என்ன வேண்டுமானாலும் தமிழ்நாட்டுக்குள் நீ பேசிக்கொள், உனக்கான முழுமையான சுதந்திரத்தை நாங்கள் தருகின்றோம் அப்படிங்கிற அடிப்படையில இவனுங்க இஷ்டத்துக்கு தாம் தூம்னு ஆட்டம் போட்டு இருந்தாங்க.
அவங்களுடைய நோக்கமே தலைமையை தலைமையை சீண்டுவது, தலைவர்களை சீண்டுவது. இதன் மூலமாக நமது இருப்பை மிகப்பெரிய அளவுக்கு எக்ஸ்போஸ் செய்து கொள்வதன் மூலமாக இங்கே இருக்கக்கூடிய வளர் இளம் குழந்தைகளாக இருக்கக்கூடிய, அதாவது பதினேழு வயதுல இருக்கக்கூடிய குழந்தை பருவத்தில் இருந்து மிடில் ஏஜுக்கு வர்றான் பாத்தீங்களா, அவன் முதல்ல முதல் வெடல பசங்களா வரான் பாத்தீங்களா, அவனுங்களை குறி வச்சு நாம் ஓரளவுக்கு டீம் சேர்த்துட்டோம்னா ஓரளவுக்கு இங்க வன்முறை அரசியலை செய்வோம். அதாவது நார்த் இந்தியால செய்யக்கூடிய அந்த பிரிவினைவாத அரசியலை இங்கே நாம் மேற்கொள்வோம் அப்படிங்கிற ஒரு ஹிடன் அஜெண்டாவை இந்த கேடுகெட்ட சைமன் செபாஸ்டியன் பொறுக்கி கும்பல்களுக்கு கொடுக்கவும் அதை பக்காவா எடுத்துக்கிட்டு வந்து செம்மையான ஆட்டமா ஆடிக்கிட்டு இருந்தாங்க. இவனுங்கெல்லாம் கீழ் மட்டத்துல இருக்கக்கூடிய ஒரு லோஃபர் கும்பல் அப்படிங்கிறது இங்க இருக்கக்கூடிய கவர்மெண்ட்டுக்கு தெரிஞ்சிருக்கு. ஆகையால் இங்கே இருக்கக்கூடிய தலைவர்கள், பெரும் தலைவர்கள், குறிப்பாக நமது முதலமைச்சர் அவர்கள் ஒரு இடத்தில் கூட இந்த நாயின் பெயரை இது நாள் வரைக்கும் உச்சரித்ததே கிடையாது. அதே போல் இங்க இருக்கக்கூடிய வளரக்கூடிய இந்தியாவுக்கே மிகப்பெரிய அளவிற்கு வளரக்கூடிய தலைவராக இருக்கக்கூடிய தொல் திருமா அவர்களும் இந்த நாயுடைய பெயரை ஒரு இடத்துல கூட உச்சரித்ததே கிடையாது. காரணம், இந்த நாய்க்கு அவ்வளவுதான் மரியாதை. ஆனால் தொடர்ச்சியாக இந்த நாய் தெருவில் நின்று கத்திக் கொண்டிருக்கும் போது, குலைத்துக் கொண்டிருக்கும் போது ஒரு பிரச்சனையும் ஏற்படாது. பத்தடி நான் எல்லாருமே தள்ளி போவாங்க. ஏதாவது குலைச்சிக்கிட்டு கிடக்குது, ஏதாவது ஒரு ப்ராப்ளம் போல இருக்கு, அதுக்கு சீசனல் ப்ராப்ளம் வந்திருக்கு போல இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு போவாங்க. ஆனால் சட்டம் ஒழுங்கை சீர்கெடுக்கக்கூடிய அளவிற்கு, ஒருவரை வந்து கடித்து வைக்கக்கூடிய அளவிற்கு அதற்கு திமிர்வாதம் ஜாஸ்தியா ஏறுதுன்னா அப்போது அங்கே இருக்கக்கூடிய சட்டம் ஒழுங்கை பாதுகாக்கக்கூடிய அதிகாரிகள் என்ன பண்ணுவாங்கன்னா அந்த பார்வையை அந்த நாயின் மீது சும்மா பா அந்த நாயின் மீது பார்ப்பாங்களா இல்லையா? இப்ப அந்த வேலை தான் நடந்திருக்கு. அதாவது நாய்களுக்கு தெரியுமா, பன்றிகளுக்கு தெரியுமா, இங்கே இருக்கக்கூடிய மாண்பு மனிதர்களை பற்றி, மனித தன்மையை பற்றி ஏதாவது தெரியுமா? ஒன்றுமே தெரியாது. அதற்கு தேவை நாய்க்கும் பன்னிக்கும் தேவையான உணவு என்னங்கிறது உங்களுக்கே தெரியும். அதை தின்ன வேண்டியது, பிரீட் பண்ண வேண்டியது, இவ்வளவுதான் அதோடைய விஷயம். இதைத்தான் இங்க பதினான்கு ஆண்டுகளாக இந்த தரை மட்ட பார்டர் லெவல் ஒர்க்கை செஞ்சுட்டு இருக்கு. அதுவும் இந்த இணைய தலை த தளத்துல இருக்கக்கூடிய கூலி பட்டாளம் இருக்கு பாத்தீங்களா, அது இந்த சாட்டா மாமா பையன் இருக்கான் பாத்தீங்களா, அவன் தெளிவாக சொல்லியிருக்கிறான், நமதுக்கு நமக்கு எதிராக யார் கருத்துக்களை பதிவிடுகிறார்களோ அவர்களை ஒரு கேங் அட்டாக் பண்ணணும் அப்படிங்கிற பழைய ஆடியோ வந்து உங்க எல்லாத்துக்கும் தெரிஞ்சிருக்கும். அந்த அளவுக்கு இவனுங்களுக்குள்ள மிகப்பெரிய அளவுக்கு டீம் ஃபோர்ஸ் வந்து வேலையை செஞ்சுட்டு இருக்காங்க. காரணம், ஒன்னா நம்ம தொடநடிகை பசங்க இவங்க எல்லாமே. இந்த தொடநடிகை ஃபுல்லா எங்க உட்காந்துட்டு வேலையை செஞ்சுட்டு இருக்காங்கன்னா, கனடால உட்காந்துக்கிட்டு திருட்டு பாஸ்போர்ட், திருட்டு வண்டி ஏறி இங்க இருந்து வெளிநாட்டுக்கு ஓடி போய் உட்காந்துக்கிட்டு அங்க இருந்துகிட்டு இங்க இருக்கக்கூடிய தலைவர்களை பத்தி கொச்சை கொச்சையாக, ஏன்னா அவங்க வீட்டுல பெண்கள் என்பவர்கள் கிடையாது, குழந்தைகள் என்பவர்கள் கிடையாது, பெரியவர்கள் என்பது கிடையாது, கலாச்சாரம் என்பது அவர்களுக்குள்ள கிடையாது, அங்க மனித பண்பு என்பது கிடையாது, அங்கே அடிப்படை பண்பாடு என்பது ஒன்றுமே கிடையாது. அவங்களுக்கு தேவை ஆம்பளை பொம்பளை. அந்த அடிப்படையில தான் சிவராமன்களை உருவாக்கி வச்சிருக்கக்கூடிய இந்த நாம் தமிழர்ல இருக்கக்கூடிய கேடுகட்ட பொறுக்கி கும்பல்கள் இன்னைக்கு என்ன வேலை செஞ்சிருக்காங்கிறது உலகம் அறிந்திருக்கும். அதற்கான முடிவு என்ன என்பதும் நாம் பார்த்தோம். இந்த இந்த உலகத்திலேயே ஒரே ஒரு ரூல் தான் பேசிக்கான ரூல். அது யாருன்னு கேட்டீங்கன்னா, இந்த பாசிஸ்டுகளாக இருக்கட்டும், இந்த நார்சிஸ்டுகளாக இருக்கட்டும், இந்த மாதிரி மேல் டாமினேட்ல இருக்கக்கூடிய டாமினேட்டர்ஸ்களாகட்டும், அத்தனை பேரும் ஆள் மனதுல ஒன்னா நம்பர் தொடர்நடிகை பசங்களாக தான் இருப்பான் அப்படிங்கிறதுக்கு வரலாறு இங்க ஏகப்பட்ட விஷயங்களுக்கு உதாரணம். அதற்கு ஹிட்லர் தான் அதற்கு மிகப்பெரிய சான்று. ஏன்னா ஒன்னா நம்பர் தொடர்நடிகை பசங்க பையன் அப்படிங்கிறத வந்துகிட்டு வரலாறு நமக்கு ப்ரூஃப் பண்ணிருக்கு. தற்கொலையில் முடிவு செய்து கொள்ளக்கூடிய கேடிகள் தான் தன்னை மிகப்பெரிய அளவுக்கு வீரன் வீரன் என்று வெளியே கத்திக்கொள்வான். தன்னை ஒரு மிகப்பெரிய ஆம்பளை ஆம்பளை என்று எவன் சொல்கிறானோ அவன் அனைவரும் ஆழ் மனதில் வந்து கேடுகட்ட கோழைகளாக இருப்பான். தன்னை ஆண் என்று நிரூபித்துக் கொள்வதிலேயே அவன் அந்த கற்பனையில் மூழ்கி அந்த மூழ்கியில் திளைத்துக் கொள்வதிலேயே அவனுக்கு பெரும்பாலுமான நேரம் செலவாகி விடுகின்றோம். அந்த அடிப்படையில தான் வெளியில வந்து தன்னை ஆம்பளை, நான் பெரிய வீரன், என்னை வெட்ட வந்தா குத்த வந்தா நான் வந்து அதுக்கு முன்னாடி சாட்சி போடுவேன், நிமித்தி போடுவேன், இந்த மாதிரி எச்சத்தனமான பேச்சுக்கள் அனைத்தையுமே தொடர்ச்சியாக பதிவிடக்கூடியவன் ஃபுல்லா ஆள் மனதுல மிகப்பெரிய கேடுகட்ட கோழைகளா இருப்பாங்க. அந்த கோழையின் அந்த கோழை கும்பல்களுடைய தலைவன் தான் இன்னைக்கு சீமான். அந்த கோழை கும்பலுக்கு கீழே இருக்கக்கூடிய ஒரு அடிவருடி பொறுக்கி யாருன்னு கேட்டா இந்த சாட்டை மாமா பைய, அதுக்கு கீழே இருக்கக்கூடிய இடும்பாவனம் கார்த்திக்னு ஒரு பெரிய வந்து கும்பல், அதாவது டீம் கும்பல் இணையதளத்தில் தாக்குவதற்குரிய வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. இது அனைவருக்குமே பெரியார் என்கிற கண்ணாடியை போட்டுட்டு வந்து உட்காரும் போது துல்லியமாக தெரியும் இந்த பொறுக்கிகளை. ஆனால் இங்கே இருக்கக்கூடிய ஜாம்பிஸ் கூட்டத்துக்கும் இங்கே இருக்கக்கூடிய புதிதாக அரசியலை கற்றுக்கொள்ள வந்திருக்கக்கூடிய தம்பிகளுக்கும் இந்த பொறுக்கிகளோட பேச்சு வந்து மயக்கத்தை தான் தரும். பரவாயில்லையே, இவ்வளவு பெரிய அளவுக்கு கவர்மெண்ட்டை மிக மூர்க்கத்தனமாக வீரமாக எதிர்க்கிறார்களே அப்படிங்கிற எல அள அளவுல தான் அந்த தம்பிகள் பார்ப்பாங்க. அவர்கள் என்ன பார்க்கறாங்க, அவங்க என்ன கற்றுக்கொள்றாங்க, இதெல்லாம் அடுத்த விஷயம். ஆனால் இவர்கள் இந்த சமூகத்தில் என்ன மாதிரியான என்ன மாதிரியான நச்சு விதைகளை இங்கே விதைக்கிறார்கள் அப்படின்னு பார்க்க வேண்டியது சட்டம் ஒழுங்கை பேணி காக்கக்கூடிய அந்த தலைவர்கள், அந்த அதிகாரிகள். அதன் அடிப்படையில இன்னைக்கு நானு எனது கணக்குகளை மூடிட்டு போறேன்னா உங்களுக்கு பயந்துகிட்டுலாம் இல்ல, உன்னைய வர அப்பேன் பார்த்தேன் பூட்டேன் எல்லாத்தையும் பார்த்துட்டு தான் இன்னைக்கு நாங்க இங்க வந்திருக்கோம். ஆனால் உங்களை களை எடுப்பது அதுதான் முக்கியமான விஷயம். நான் இப்ப அமைதியா இருக்கிறேன்னா பதுங்குவதற்கு உங்களை வந்து செயல், இனிமே வந்து வார்த்தைகள் பதிவுகள் எதுவுமே கிடையாது. ஒன்லி வந்த ஒன்று என்னது செயல் தான். செயல் மூலமாக உங்களை ஃபுல்லா ஓட்டி அடைக்காம நான் விட மாட்டேன் அப்படின்னு சொல்லி இன்னைக்கு வந்து அவர் வந்து ஃபிக்ஸ் பண்ணியிருக்காரு. இது கூட தெரியாத அந்த முண்டங்கள் வந்துட்டு மறுபடியும் தொடைய தட்டிட்டு இங்க வந்து தாண்டல் போட்டுட்டு இருக்காங்க. ஆனா எது நடக்குதோ கூடிய சீக்கிரம் இந்த ஒட்டு மொத்தமா இந்த டம்ளர் பாய்ஸ்கள் எல்லாருமே ஓட்டி அடைக்கப்பட போறதுங்கிறத நம்ம கண்ணால பார்க்க போறோம். ஏன்னா இவனுங்களை விட அப்பனான அரசியல்வாதிகள் எல்லாமே நம்ம பார்த்துட்டு வந்திருக்கோம். நமக்கு மிக நீண்ட நெடிய வரலாறுகளுக்கு இது இருக்கிறதுலையும் இரு கேடுகட்ட அல்லு சொல்ற குரூப்பு. இந்த குரூப்புகளுடைய அந்த முடிவை பார்க்கக்கூடிய நாள் நமக்கு நெடுந்தொலைவில் இல்லை. இது.
ஆரம்பிக்கலாங்களா?